என்ன ஆச்சு? இப்ப எதுக்கு போயிட்டு போயிட்டு வர?
இல்லை.
சரி அதை விடு, சொல்லு.
ம் ம் ம்
சுச்சு இப்போவாது பேசுவானா?
ம்,
ஓகே. ஓ ஓ
என்ன சொல்லு?
தப்புமா நக்மா.
நக்மாவா?
ஐயோ நான்
ஏய், நீ என்ன வச்சு காமெடி பண்ண ட்ரை பண்ற. ஏற்கனவே ரொம்ப லேட் ஆச்சுப்பா. ஐயோ, மேனேஜர் வேற அஞ்சு மிஸ்ட் கால். சரி நான் கிளம்புறேன், பாய்.
ஐயோ நான் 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 ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லிடுறேன்.
நான் வரேன், அப்புறமா பார்க்கலாம். Bye bye.
ஐயோ
ஆஹா, இவனுக்கு நம்ம உதவி தேவைப்படுது, கொஞ்சம் வழியை காட்டிட்டு வரேன்.
ஷோ சொதப்பிட்டேட கிருஷ்ணா.
சுச்சு இந்த வந்துடுறேம்மா. வணக்கம் தம்பி. தம்பி வணக்கம்.
யார் இவன்? சிலோன்ல இருந்து தப்பிச்சு வந்த குரங்கு மாதிரி இருக்கான்.
அதான் வணக்கம் போட்டாச்சுல, கையை கீழே போடுங்க.
யார் நீங்க?
Malaysia, Singapore, Thailand, London, America இப்படி கடல் கடந்து போய் கடலை போட்டு மெடல் வாங்கிட்டு வந்த கடலதாசன் நான் தான். என்ன தெரியலையா? I mister Kadalaidasan, glad to meet you. கையை கொடுங்க, குலுக்கிக்கலாம். ஆளை பார்த்து பயப்படாதீங்க, மெதுவாக தான் குலுக்குவேன். கொடுங்க, குளிக்கிறேன் குளிக்கிறேன். ஆ தம்பி, ரொம்ப நேரமாக நான் உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அதான் என்னோட சுச்சு. ஹாய் சுச்சு. தம்பி, உங்களுக்கு வந்திருக்கிற டிசீஸுக்கு கன்னி மூளை திக்குவாயின்னு பேரு. கன்னி பொண்ணுங்களை பார்த்தா சும்மா திக்கு திக்குன்னு திக்கும். இதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்கு தம்பி. கண்டங்கத்திரி வேற அமுக்கரா கிழங்கோட அரைகுறையா அரைச்சு முழுசா முழுங்குனீன்னா நல்லா வரும் தம்பி பேச்சு.
எது?
அப்புறம் நீங்க நல்லா செய்வீங்க.
என்னது செய்வேனா?
லவ் தம்பி, காதல்.
ஓ
பேசுறதுக்கே இப்படி கஷ்டப்பட்டீங்கன்னா அப்புறம் எப்படி தம்பி செய்வீங்க?
எதை செய்ய?
காதலை சொன்னேன். கஷ்டம் தம்பி. வியாதிய வளர விட்டா வளர வேண்டியது வளராம போயிடும் தம்பி.
எது?
தாடிய சொன்னேன். அப்புறம் வளர வேண்டியது வளராம போயிடுச்சுன்னா வாழ்க்கையெல்லாம் போயிடும் தம்பி. யோசிங்க தம்பி.
ஒண்ணுமே புரியலையே.
நான் சொல்றது உலகத்துக்கே புரியுது, உனக்கு புரியலையா தம்பி? நீ எதுக்குமே லாயக்கில்லை தம்பி. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, நீ மாட்டின் மீது விழாத காலைதான் தம்பி. உனக்கு குலுக்க மாட்டேன் உங்களோட கா தம்பி.
இனிய சாபம் விட்டுட்டு போற.
நீ வேஸ்ட் தம்பி.
என்ன சொல்றான்?
டார்லிங் சூச்சு, நயன்தாரா படத்துக்கு செகண்ட் ஷோ போலாம். வா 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 வா. வேஸ்ட் ஃபெல்லோ, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க போறான்.
போடாம உள்ள மாதிரி ஆளை மண்டையும் பாரு, நல்லா குழப்பிட்டான். ஐயோ.
எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, வேற எவனோ வேற எவனோ அடிச்சுட்டு போயிட போறான்.